Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் பற்றின ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். நேற்றைக்கு அமைச்சர் கே கே எஸ்எஸ்ஆர் அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசும்போது இந்த கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமில் புதிதாக யாரெல்லாம் சேர்க்கப்பட இருக்கான்ற ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுவரைக்கும் விண்ணப்பித்து விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டவர்கள் பணம் கிடைக்குமா? அதே மாதிரி புதிய விண்ணப்பம் எப்போது கிடைக்கும்? ஸோ புதிதாக இந்த திட்டத்தில் யாரெல்லாம் சேர்க்கப்பட வாய்ப்பு இருக்குது? இந்த எல்லா தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமானது துவங்கப்பட்டு ஏற்கனவே ஒரு வருஷ காலத்துக்கு மேலே வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வருது. ஸோ இந்த திட்டத்துக்கு இரண்டு கட்ட விண்ணப்ப பதிவு முகாம் நடந்தது. அதில் ஒரு கோடிக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் பெறப்பட்டு தேர்வு செய்யப்பட்ட ஒரு கோடிக்கும் மேற்பட்ட மகளிருக்கு இந்த திட்டம் மாதா மாதம் வழங்கப்பட்டு வருது. ஸோ இப்போ நிறைய பேர், அதாவது பொதுமக்கள் மற்றும் குடும்ப அட்டைதாரர்கள் நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சுருந்தோம், எங்கள் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருக்கு, ஆனால் எங்களுக்கு முழுமையான தகுதி இருக்குது, எங்களுக்கு இந்த திட்டத்தில் பணம் கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதே மாதிரி புதிய விண்ணப்பம், நாங்கள் வந்து விண்ணப்பம் கொடுக்க தவறிட்டோம், புதிய விண்ணப்பம் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதுபோக புதிய ரேஷன் அட்டை, எங்களுக்கு புதுசாக இப்போ தான் ரேஷன் கார்டே வந்திருக்குது, ஸோ நாங்கள் இந்த திட்டத்தில் விண்ணப்பித்து பயன்பெற முடியுமா? இப்படி தொடர்ந்து நிறைய பேர் வந்து இந்த திட்டத்தில் பங்கெடுக்கிறது பற்றி நிறைய சந்தேகங்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ நேற்றைக்கு அமைச்சர் கே கே எஸ்எஸ்ஆர் வந்து ஒரு கூட்டத்தில் பேசும்போது இது பற்றின ஒரு முக்கியமான செய்தி வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்றைய தினமே எக்ஸ் தளத்துலேயும் ஒரு முக்கியமான பதிவு அவங்க வந்து செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் பற்றின ஒரு முக்கியமான பதிவு. ஸோ அது பற்றின அந்த ரெண்டு தகவல்களையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ நேற்றைக்கு அமைச்சர் கே கே எஸ்எஸ்ஆர் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் பேசும்போது இந்த கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் ரேஷன் கார்டு வைத்திருக்கக்கூடிய அனைவருக்கும் கிடைக்கும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. ஸோ வந்து ரேஷன் கார்டு வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த திட்டம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான எதிர்பார்ப்பு வந்து பொதுமக்கள் மத்தியில் ஏற்கனவே இருக்குது. ஸோ இப்போ வந்து அமைச்சர் வந்து அது பற்றி ஒரு அறிவிப்பு நேற்றுக்கு செய்தியாளர் சந்திப்பில் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நேற்றைக்கு வந்து எக்ஸ் தளம், அதாவது இந்த ட்விட்டரில் வந்து ஒரு பதிவு ஒன்று அமைச்சர் வந்து போட்டிருக்காங்க. அது சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முதலமைச்சரின் அறிவுரைப்படி ரேஷன் கார்டு வைத்துள்ள தகுதியுள்ள அனைவருக்கும் இந்த குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் வந்து வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் அறிவித்தப்போ இந்த திட்டத்தில் யாரெல்லாம் பங்கெடுத்துக்கலாம் அப்படின்னு தமிழக அரசு ஒரு வழிகாட்டு நெறிமுறை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதாவது அவங்களுக்கான ஆண்டு வருமானம் குறிப்பிட்ட அளவுக்குள்ளே இருக்கணும், அவங்களுக்கு அவங்க பேரில் சொந்த நிலம் வந்து குறிப்பிட்ட அளவில் இருக்கணும், சொந்தமாக வந்து கார் வச்சுருக்கிறவங்க அல்லது சொந்தமாக அல்லது அரசு ஊழியராக இருந்தவங்க, அரசு ஊழியர் அரசு ஊழியராக இருந்து பென்ஷன் வாங்கக்கூடியவங்க, ஸோ இது மாதிரியான தகுதி இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை கிடைக்காது அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இந்த தகுதிக்கு உட்பட்டு யாரெல்லாம் ரேஷன் கார்டு வச்சுருக்காங்களோ அவங்க அனைவருக்கும் இந்த குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் கிடைக்கும் அப்படின்னு எக்ஸ்தல பதிவு மூலமாக அமைச்சர் தெளிவுபடுத்தியிருக்காங்க.
ஸோ அமைச்சருடைய அந்த எக்ஸ் தள பதிவு அதிலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பம் செய்து தகுதி இருந்தும் உங்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா நிச்சயமாக இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமானது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் புதிதாக இது வரைக்கும் விண்ணப்பமே கொடுக்காத விண்ணப்பதாரராக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த அரசு வெளியிட்ட அந்த வரையறை அதுக்கு உட்பட்டு தகுதி இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கும் அந்த விண்ணப்பம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு வழங்கப்பட்டு இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ஆயிரம் ரூபாய் ஸ்கீமானது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமில் தகுதி இருந்தும் விடுபட்ட மகளிர் அவங்களுக்கு வந்து ஜனவரி மாதம் இந்த குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமானது அந்த திட்டத்தில் பங்கெடுத்துக்கிறதுக்கான பணிகள் விரைவாக நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு அமைச்சர் அறிவிச்சிருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் ஏற்கனவே விண்ணப்பித்து தகுதி இருந்தும் நிராகரிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னாலும் சரி, அல்லது புதிய விண்ணப்பம் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்குது அப்படின்னாலும் சரி, ஸோ உங்களுக்கான இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் விரைவில் கிடைக்கும் அப்படின்னு நாம் எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.